மூன்று லட்சம் பேர் பயன்பெறும் குரோம்பேட்டை ராதாநகர் ரயில்வே சுரங்கப்பாதை பதினைந்து ஆண்டுகளாகியும் தாமதமாவதால் பணியை விரைந்து முடித்திடக் கோரி மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி நலசங்க நிர்வாகிகள் ரயில்வே கேட்டை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குரோம்பேட்டை ராதாநகர் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க ரயில்வே துறையும் மாநில நெடுஞ்சாலைத்துறையும் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பணிகளை துவக்கியது. அப்போது முதல் இந்த ரயில்வே கேட்டை கடந்து செல்லும் பேருந்துகள் நிறுத்தப்பட்டது. இதனால் குரோம்பேட்டை, ராதாநகர், நெமிலிச்சேரி உள்ளிட்ட குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த மூன்று லட்சம் பேர் மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டியுள்ளது. இந்த நிலையில் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் நிறைவடையும் நிலையில் மேலும் பத்தடி அகலம் நூறு அடி நீளம் இடம் தேவைப்படுவதாக நெடுஞ்சாலைத்துறையினர் ரயில்வே துறையினரை கேட்டுள்ளனர். இதனால் ராதாநகர் சுரங்கப்பாதை பணி தடைப்பட்டுள்ளதாகவும், அதேபோல நகரும் படிக்கட்டு சாலை விரிவாக்க பணிக்கான அகற்றப்பட்ட நிலையில் ரயில் நிலையம் செல்பவர்கள், அருகில் உள்ள கல்லூரிக்கு செல்பவர்கள், குடியிருப்போர் பாதிக்கப்படுவதாக கூறி தாம்பரம் மாநகராட்சி இரண்டு மூன்றாவது மண்டல குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்பு சார்பில் முருகையன் தலைமையில் ஸ்ரீதர், அரசி, நாசி சீனிவாசன் மற்றும் நலசங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு ராதாநகர் ரயில்வே கேட்டை முற்றுகையிட்டு வழிமறித்து மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து வந்த குரோம்பேட்டை போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் வாகனங்களை மாற்று வழியில் அனுப்பிய நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை அதிகாரிகளிடம் கூறி நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் கலைந்து சென்றனர். இதனால் ஒரு மணி நேரம் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.
இணைப்பு மையம் வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே. இணைப்பு மைய ஒற்றுமை, இணைப்பு மைய ஒற்றுமை, இணைப்பு மைய ஒற்றுமை, நல சங்கங்களின் ஒற்றுமை, நல சங்கங்களின் ஒற்றுமை. மத்திய மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு, ரயில்வே துறையே, நெடுஞ்சாலை துறையே, ரயில்வே துறையே, நெடுஞ்சாலை துறையே, ராதா நகர் சுரங்கப்பாதை பணியை, ராதா நகர் சுரங்கப்பாதை பணியை விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி. ரயில்வே துறையே, நெடுஞ்சாலை துறையே, ரயில்வே துறையே, நெடுஞ்சாலை துறையே, பாத்தியா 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 பாத்தியா, எஸ்கலேட்டர் நிலைய பாத்தியா, எஸ்கலேட்டர் நிலைய பாத்தியா, கலண்டு கிடக்கும் நிலைய பாத்தியா, கலண்டு கிடக்கும் நிலைய பாத்தியா, நிலையை பாத்தியா, நடவடிக்கை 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 எஸ்கலேட்டரை மீண்டும் அமைக்க எஸ்கலேட்டரை மீண்டும் அமைக்க நடவடிக்கை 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 ரயில்வே துறையை நெடுஞ்சாலை துறையை ரயில்வே துறையை நெடுஞ்சாலை துறையை
எஸ்கலேட்டர் நிலையை பாத்தியா? எஸ்கலேட்டர் நிலையை பாத்தியா? கலண்டு கிடக்கும் நிலையை பாத்தியா? கலண்டு கிடக்கும் நிலையை பாத்தியா? நடவடிக்கை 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 நடவடிக்கை. எஸ்கலேட்டரை மீண்டும் அமைக்க எக்ஸலேட்டரை மீண்டும் அமைக்க நடவடிக்கை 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 நடவடிக்கை. ரயில்வே துறையை நெடுஞ்சாலைத்துறை ரயில்வே துறையை நெடுஞ்சாலைத்துறை
கிழக்கு பகுதி கிழக்கு பகுதியிலும்
கிழக்கு பகுதி
மக்கள் கிழக்கு பகுதியில் உள்ள மக்கள் கிழக்கு பகுதியில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையிலே எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு நடவடிக்கை நடவடிக்கை
கிழக்கு பகுதி உள்ள மக்கள் கிழக்கு பகுதி உள்ள மக்கள் பயன் பெறும் வகையிலே எக்ஸலேட்டர் அமைப்பதற்கு எக்ஸலேட்டர் அமைப்பதற்கு நடவடிக்கை நடவடிக்கை.
ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து
ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து
ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை அணுகு பாதை அமைப்பதற்கு அணுகு பாதை அமைப்பதற்கு நடவடிக்கை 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 மத்திய அரசு ரயில்வே துறையை மத்திய அரசு ரயில்வே துறையை ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ரயில்வே நடைமேடைக்கு ரயில்வே நடைமேடைக்கு பொது மக்கள் செல்லும் வகையில் பொது மக்கள் செல்லும் வகையில் படிக்கட்டுகள் அமைப்பதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டும் வழி வட்டு வழிவகை செய்யப்பட்டும் தனியாக நிதியோ தனியாக இடமோ தேவையில்லாத நிலையிலே தேவையில்லாத நிலையிலே படிக்கட்டுகள் அமைப்பதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு தயக்கம் என்ன தயக்கம் என்ன தயக்கம் என்ன தயக்கம் என்ன திட்டங்கள் தீட்டுவது திட்டங்கள் தீட்டுவது பொது மக்கள் பயன்பெறத்தான் பொது மக்கள் பயன்பெறத்தான் பொது மக்களின் நன்மைக்காக பொது மக்களின் நன்மைக்காக
ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை அணுகு பாதை அமைப்பதற்கு அணுகு பாதை அமைப்பதற்கு நடவடிக்கை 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 நடவடிக்கை. மத்திய அரசு ரயில்வே துறை மத்திய அரசு ரயில்வே துறை ராதாநகர் சுரங்கப்பாதையிலிருந்து ராதாநகர் சுரங்கப்பாதையிலிருந்து நடைமேடை ரயில்வே நடைமேடைக்கு பொது மக்கள் செல்லும் வகையில் பொது மக்கள் செல்லும் வகையில் படிக்கட்டுகள் அமைப்பதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டும் வழிவகை செய்யப்பட்டும் தனியாக நிதியோ தனியாக இடமோ தேவையில்லாத நிலையிலே தேவையில்லாத நிலையிலே படிக்கட்டுகள் அமைப்பதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு தயக்கம் என்ன தயக்கம் என்ன தயக்கம் என்ன தயக்கம் என்ன? திட்டங்கள் தீட்டுவது திட்டங்கள் தீட்டுவது ஒரு மக்கள் பயன்பெறத்தான் ஒரு மக்கள் பயன்பெறத்தான் பொது மக்களின் நன்மைக்காக பொது மக்களின் நன்மைக்காக
நடவடிக்கை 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 படிக்கட்டுகள் அமைப்பதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு உடனடி நடவடிக்கை உடனடி நடவடிக்கை.
நடவடிக்கை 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 நடவடிக்கை. படிக்கட்டுகள் அமைப்பதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு உடனடி நடவடிக்கை உடனடி நடவடிக்கை.
மத்திய மாநில அரசுகளே மத்திய மாநில அரசுகளே வஞ்சிக்காதே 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 வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே.
மத்திய மாநில அரசுகளே மத்திய மாநில அரசுகளே வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே.
மூன்று லட்சம் மக்களின் மூன்று லட்சம் மக்களின் வாழ்வதற்கு ஏற்றதாக வாழ்வதற்கு எதிராக வாழ்வாதாரத்துக்கு எதிராக திட்டங்களை முடக்காதே, திட்டங்களை முடக்காதே, விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி, ராதா ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து
மூன்று லட்சம் மக்களின் மூன்று லட்சம் மக்களின் வாழ்வதற்கு ஏற்றதாக வாழ்வதற்கு எதிராக வாழ்வதற்கு எதிராக திட்டங்களை முடக்காதே, திட்டங்களை முடக்காதே. விரைந்து விரைந்து முடி, விரைந்து முடி, விரைந்து முடி. ராதா நகர் சுரங்கப்பாதை, ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ரயில்வே நடைமேடைக்கு
ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ரயில்வே நடைமேடைக்கு நடை நடை ரயில்வே நடைமேடை ரயில்வே நடைமேடைக்கு படிக்கட்டுகள் அமைக்க நடவடிக்கை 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 நடவடிக்கை.
படிக்கட்டுகள் அமைக்க நடவடிக்கை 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 நடவடிக்கை.
மேற்கு பகுதியில் பயனற்று கிடக்கும் மேற்கு பகுதியில் பயனற்று கிடக்கும் எஸ்கலேட்டரை மீண்டும் அமைக்க எஸ்கலேட்டரை மீண்டும் அமைக்க நடவடிக்கை நடவடிக்கை.
மேற்கு பகுதி பதினெட்டு கிடக்கும், மேற்கு பகுதி பதினெட்டு கிடக்கும். எஸ்கலேட்டரை மீண்டும் அமைக்க, எஸ்கலேட்டரை மீண்டும் அமைக்க நடவடிக்கை நடவடிக்கை.
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, ரயில்வே ரயில்வே துறையை நெடுஞ்சாலை துறையை ரயில்வே துறையை நெடுஞ்சாலை துறையை
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, ரயில்வே துறையை நெடுஞ்சாலைத்துறை, ரயில்வே துறையை நெடுஞ்சாலைத்துறை,
ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை
ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து, ராதா நகர் சுரங்கப்பாதையிலிருந்து ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை,
ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை
ஸ்டேஷன் சாலை படிக்கட்டு வரை அணுகு பாதை அமைப்பதற்கு, அணுகு பாதை அமைப்பதற்கு நடவடிக்கை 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 நடவடிக்கை.
அணுகு பாதை அமைப்பதற்கு அணுகு பாதை அமைப்பதற்கு நடவடிக்கை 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 நடவடிக்கை. கிழக்கு பகுதியில் எஸ்கலேட்டர் கிழக்கு பகுதியில் எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு நடவடிக்கை அமைப்பதற்கு நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை.
கிழக்கு பகுதி எக்ஸலேட்டர், கிழக்கு பகுதி எக்ஸலேட்டர் அமைப்பதற்கு நடவடிக்கை, நடவடிக்கை நடவடிக்கை.
ரொம்ப நாளாயிடுச்சு. பதினஞ்சு பதினாறு வருஷம் வந்து ஒரு சிட்டியில் அர்பன் ஏரியாவில் ஒரு லெவல் கிராசிங் வந்து க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறது ஒரு பெரிய அவமானம். எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இது ஒரு பெரிய அவமானம். இல்லை, அது இல்லாமல் இப்போ இவங்க வந்து ப்ராஜெக்ட் க்ளோஸ் பண்ணுறாங்க, ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜில் வந்திருக்கு. பதினாறு வருஷத்தில் இந்த அவுட் போகிறது சப்வேயோட ஜிஎஸ்டி ரோட் கனெக்ஷன் பாயிண்டில் எப்படி வண்டி திரும்பும்னு தெரியாமல் இவங்க எப்படி ஒரு டிபிஆர் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்றது ஒரு கேள்வி. ஏன்னா ஹைவேஸ் வந்து ரயில்வே துறைக்கு நூறு அடிக்கு பத்தடி இடம் வந்து இப்போ கேட்டிருக்காங்க ஜிஎஸ்டி ரோட் சைடில் வண்டியெல்லாம் திரும்பணும்னு. ஸோ இப்போ பதினாறு வருஷமாக இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வண்டி எப்படி திரும்பும்னு தெரியாமல் இப்படி ஒரு டிபிஆர் யார் போட்டது, அது ஒரு முக்கியமான கேள்வி. இவ்வளோ ப்ராஜெக்ட் முடிஞ்சு திறக்க வேண்டிய நேரத்தில் ஆறு மாதத்துக்கு முன்னால் இப்போ தான் போய் கேட்டிருக்காங்க இடம் வேணும்னு சொல்லி. இது ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு.
ஸ்டேட் கவர்மெண்ட் சைடில் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இதை வந்து கண்டிக்கத்தக்கது. மேலும் வந்து இப்போ இந்த சப்வே ஃபினிஷ் பண்ணாங்கன்னா பாதசாரிகள் கடந்து செல்வதற்கு டெய்லி வந்து அஞ்சா ஐந்தாயிரம் பெண் பிள்ளைகள் எஸ்என்டிபி வைஷ்ணவ காலேஜில் படிக்கிறாங்க. இவங்க எப்படி கடந்து போவாங்க? ஏற்கனவே தண்டவாளத்தை நடுவில் க கடந்து போகிறாங்க, நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இப்போ வந்து அந்த சைட் மேலே வந்து அந்த படிக்கட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த கோழிக்கடை சைடில் இறங்குறதுக்கு ஒரு வழிவகை செய்யணும். அதை கூட செய்ய முடியாத ரயில்வே துறையால் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த இந்த நேரத்துக்கு அதை போட்டு முடிச்சிருக்கலாம், யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன் பண்ண முடியல? ரெண்டு கவர்மெண்ட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, இதில் முறையாக செயல்படவில்லை என்பது எனது கருத்து.
சார், இப்போ இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்கு? என்ன பா ரயில்வே பாதை, என்ன சுரங்க பாதை, என்ன கண்டிஷன்?
சார், அந்த படிக்கட்டுகளை அமைப்பதற்கு நாங்கள் வந்து ஜிஎம், சிஎம், சிஎம் எல்லார்கிட்டையும் கடிதம் கொடுத்து வேண்டுகோள் வைத்தோம். இது வரைக்கும் அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதன் காரணத்தினால தான் அந்த படிக்கட்டுகள் அமைக்கப்படாமல் இருக்குமா திறக்கப்பட்டால் மறுபடியும் ஜனங்கள் வந்து ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணுவாங்க, உயிரிழப்புகள் ஏற்படும். இதை தவிர்க்கணும்னு சொன்னால் அந்த படிக்கட்டுகள் அமைக்கப்பட வேண்டும். அதற்கு தனியாக நிதியோ இடமோ தேவைப்படாத நிலையில் அந்த படிக்கட்டுகள் அமைப்பதற்கு என்ன சிரமம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. மத்திய மாநில அரசுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்லாத காரணத்தினால இந்த பணி அப்படியே நிறந்து கிடக்குது. அதே மாதிரி எஸ்கலேட்டருங்க கழட்டி போட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. அந்த எஸ்கலேட்டரை ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் பொதுக்கு பொ பொருத்த போகிறேன்னு சொல்லி முதல்ல ஹைவே சார்பில் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ரயில்வே தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுறதுனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. மேலும் மேலும் அந்த ட்ராக்கை கிராஸ் பண்ணுறதுனால உயிரிழப்புகள் தான் ஏற்படுகிறது. இதை உடனே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு எல்லா இடத்துலையும் போய் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு இந்த இடத்துல படிக்கட்டுகள் அமைப்பதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த எஸ்கலேட்டரை விரைந்து முடிய விரைந்து முடிக்க பொருத்த வேண்டும். அதே மாதிரி ரயில்வே துறைக்கு அந்த சப்வேலேருந்து மேலே ஏறுறதுக்கு ஜிஎஸ்டி ரோடு சைடில் அடிஷ்னலாக ஸ்பேஸ் கேட்டு கடிதம் கொடுத்துருக்கிறார்கள். ரயில்வே துறையும் அந்த கூட இடத்தை உடனே வழங்கி அந்த ரயில்வே சுரங்கப்பாதை பணி மு முடிவுற்று மக்கள் பயன்பெறும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களோட கோரிக்கை.
சார், நீங்க இந்த வைஷ்ணவா கல்லூரி கேட் வந்து எவ்வளவு பேர் வந்து கடந்து செல்லும் பாதையா இருந்தது? குறிப்பா எவ்வளவு வருஷமா இந்த பணி நடக்குது? அஹ் இதனால வந்து எந்த அளவுக்கு அவசர கூட அதை பத்தி சொல்லுங்க.
சார், இந்த மூணு லட்சம் மக்கள் இந்த கேட்டை தான் பயன்படுத்தி தான் வெளியே வெளியே போகிறாங்க, வெளியே உள்ளே வரணும். இந்த பணி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு துவக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரயில்வே துறை சார்பில் நிறுத்தப்பட்டு முடிக்கப்பட்டது அந்த சப்வே போடுறது. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் அணு அணுகு பாதை வந்து ஹைவே செய்யணும். அந்த பணி இன்னும் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஒம்போதில் ஆரம்பித்து இன்றைக்கி இருபத்தஞ்சி, கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக அந்த சுரங்கப்பாதை பணி நடக்குது. இது வந்து நிர்வாக திறமையின்மையை கிளியராக எக்ஸ்போஸ் பண்ணுது. ஏன்னா உலகத்திலேயே ஒரு சுரங்கப்பாதை பணி பதினாறு வருஷம் நடக்குங்கிறது இந்த நிர்வாகத்தில் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிர்வாகங்கள் மாற்றி மாற்றி எந்த நிர்வாகமாக இருந்தாலும் இது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். இது அவங்களுக்கே தலைகுனிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஆகவே சுரங்கப்பாதையிலிருந்து படிக்கட்டுகளும் இந்த மேற்கு பகுதியில் அந்த எஸ்கலேட்டரை அமைத்து, அதே மாதிரி இந்த அடிஷ்னல் ஸ்பேஸ் ரயில்வே கேட்டது அந்த ரயில்வேயும் கொடுத்து இந்த பணியை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு உட்படுத்த வேண்டும் என்பது எங்களோட வேண்டுகோள்.
உங்க பேரு
என்ன
அதாவது இது மத்திய அரசு பணிகளில் தொய்வு ஏற்படுதா இல்ல மாநில அரசு பணியில தொய்வு ஏற்படுதா? இது எங்க வந்து இந்த தொய்வு ஏற்படுவதற்கு காரணம்?
சார், ரெண்டு மத்திய அரசு மாநில அரசு நிர்வாகத்தில் தொய்வு இருக்குது. ரெண்டாவது ரெண்டு பேருக்கும் ஒரு கோஆர்டினேஷன் கிடையாது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நீங்கள் இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பால இந்த பக்கம் வந்து அடிக்கிறாங்களே தவிர உருப்படியான நடவடிக்கை எதுவுமே நடக்க நடக்கல.
சார், உங்க பேரு பொறுப்பு.
என்னோட பெயர் முருகையன், இணைப்பு மைய செயலாளர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.